திருவாரூரில் தொடர் விபத்து ஏற்படும் இடங்களில் விபத்து ஓவியங்கள் வரைந்து வழக்கு எண் எழுதப்பட்டு போக்குவரத்து காவல்துறையினரால் வாகன ஓட்டிகள் பாதுகாப்பாக பயணம் மேற்கொள்ள விழிப்புணர்வு. திருவாரூரில் தொடர்ந்து விபத்துகள் நடைபெறும் பகுதிகளை பிளாக் ஸ்பாட் என அறிவித்தது. விபத்துகளை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஓவியங்கள் வரைய போக்குவரத்து காவல்துறையினருக்கு திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாசன் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் தொடர் விபத்து நடைபெறும் நெடுஞ்சாலைகள், வளைவான சாலைகள் 15க்கும் மேற்பட்ட இடங்களை கண்டறிந்து விபத்து வழக்கு எண் 304 A மற்றும் இருசக்கர வாகன ஓட்டி விபத்தில் சிக்கி உயிரிழந்த ஓவியம் வரையும் பணியினை தொடங்கினார். பிளாக் ஸ்பாட் பகுதிகளில் வரையப்படும் விழிப்புணர்வு எச்சரிக்கை ஓவியங்களை திருவாரூர் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் தினேஷ்குமார் பார்வையிட்டார். சாலைகளில் வரையப்பட்ட எச்சரிக்கை விழிப்புணர்வு ஓவியங்களை வாகன ஓட்டிகள் பார்க்கும்போது போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றி பாதுகாப்புடன் சாலைகளில் வாகனம் ஓட்டிச் செல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என திருவாரூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் தெரிவித்தார்.